வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, இப்போது Adenium செடியில் கவாத்து செய்ய வேண்டிய முறை, ட்ரிம்மிங் பண்ண வேண்டிய ஒரு இது சம்மந்தமாக ஒரு சிறிய சில தகவல்களை பார்ப்போம். இப்போ மழை நேரம், இங்கே சென்னையில் மழை நேரமாக இருக்குது. நேற்று நைட்டு சரியான மழை பெஞ்சிருக்கு. நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய காலநிலைக்கு ஏற்ப, சூழலுக்கு ஏற்ப, சில பேர் கேட்கலாம் எப்போ கவாத்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு டைமிங்கெல்லாம் கிடையாது, நீங்கள் தான் தீர்மானிச்சிக்கணும். உங்களுடைய காலநிலை, அங்கே இருக்கிற நிலவும் சூழல்கள், இதெல்லாம் இதை இதையெல்லாம் கணக்கில் கொண்டு தான் நீங்கள் வந்து கவாத்து செய்யணும். குறிப்பாக மழைக்கு முன்னால் நீங்கள் பண்ணிவிடுங்க. இப்போது சூழலில் பெரும் மாறுதல்கள் உருவாகிருக்கிற நிலையில் நம்ம கரெ கரெக்டாக வந்து ஒரு மாதத்தை வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. சுற்று சுற்றுச்சூழலில் பெரும் மாறுதல்கள் வந்து நிகழ்ந்துட்டு இருக்குது மனிதனுடைய முட்டாள்தனத்தினால. அதனால் வந்து இப்போது நாம் சரியான ஒரு மாதங்களை குறிப்பிட முடியாது. உங்கள் உங்கள் வாழும் சூழல்களுக்கு ஏற்ப அங்கே மழை, தட்பவெட்ப நிலை எப்படி, வெப்பம், இதெல்லாம் வந்து நீங்கள் தான் தீர்மானிச்சுட்டு இப்போ பாருங்கள், இப்படி இருக்கிற நல்லா நிமிர்ந்து நிற்கிற செடிகள் நீங்கள் வந்து ப்ரூனிங் பண்ணலன்னா மழை நேரங்களில் இப்படி வெயிட்டு தாங்காமல் இப்படி சரிஞ்சு போயிடும். சில நேரங்களில் வந்து இந்த முனைகள் எல்லாம் வந்து அழுகி போயிடும். சரி, இப்போ என்ன செய்கிறது அதுக்கு தீர்வுன்னு சொன்னால், நீங்கள் தயவுதாட்சியம் பண்ணாமல் நல்லா மழை, அந்த மழைக்கு முன்னால் இருக்கிற வெயில் சூழலில் இலைகளை வந்து பாதி பாதி கத்திரிச்சிங்க. முடிஞ்சால் பாதி கத்திரிச்சிங்க, இல்லைன்னா முழுவதுமாக கத்திரிச்சிங்க. பாதி கத்திரிச்சு விட்டுருங்க. இப்படி முழு இலைன்னு சொன்னால் பாதி கத்திரிச்சு கொஞ்சமாக தண்டு பகுதியில் வச்சுக்கிங்க. தண்டோட கொஞ்சம் இலை இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா வெயிட் வந்து கம்மியாகிடும். செடி வந்து த ஜம்முன்னு சொல்லிட்டு நிமிர்ந்து நிற்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பூக்களோடு அது பூக்க ஆரம்பிச்சிடும். இது சின்ன ஒரு ஒரு நுணுக்கம்தான். இந்த நுணுக்கத்தை நீங்கள் பின்பற்றலைன்னு சொன்னால், பாருங்கள், ஒரு பெரிய செடி இது இங்கே சாஞ்சு போயிருந்து நான் எல்லாத்தையும் வெட்டி விட்டுருக்கேன். செடி நல்லா நிமிர்ந்து போச்சு. நேற்று வரைக்கும் குடை மாதிரி இது சாஞ்சு போய் கிடந்தது. இப்போ நான் வந்து அதை நிமிர்ந்த நிலையில் இப்படி வந்து ட்ரிம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படி ட்ரிம் பண்ணி விட்டுடுங்க. ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா ஜம்முன்னு சொல்லிட்டு அந்த செடி அழகான செடியாக, தோட்டத்தில் அழகான ஒரு ம மலர் செடியாக, Adenium மலர் செடியாக, பாலை ரோஜாவாக வந்து அது நிமிர்ந்து நிற்க ஆரம்பிச்சிடும். இல்லைன்னு சொன்னால் செடி அழுகிறதோட நமக்கு செடியை வந்து பாருங்கள் எல்லாம் சாய ஆரம்பிச்சிடும். எல்லாமே வந்து ட்ரிம்மிங்காக காத்துட்ருக்கு. மழை பெய்யறதுனால நான் நிறுத்தி வச்சுருக்கிறேன். எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டு இதுலேருந்து ப்ரூன் பண்ணணும்னு சொன்னால் நமக்கு எல்லாம் குட்டை குட்டையாக நிறைய பூக்கள் குடை மாதிரி ஆகிட்டு நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு டிப்பாக நீங்கள் கவனத்தில் கொண்டு நீ அடுத்தடுத்த நிகழ்வு நிகழ்வுகளில் தயவுசெய்து வந்து இந்த ட்ரிம்மிங் என்ற கவாத்து பணியை ஆரம்பிச்சிடுங்க. இது வந்து உங்கள் செடிகளுடைய ஆயுளை வந்து அதிகப்படுத்திடும். ரெண்டாவது வந்து அழுகலை தடுத்து நிறுத்திடும். செடி செடிகளை வளமாக ஆக்கிடும்.
பூக்களை வந்து அதிகமாக தரும். ட்ரிம்மிங் ஒவ்வொரு கிளைக்கும் வந்து நாலஞ்சு துணை கிளைகளை முளைக்க ஆரம்பிச்சிடும், துளிர் விட ஆரம்பிச்சிடும். பிறகு வந்து நிறைய செடிகளை வந்து நிறைய செடி குடை மாதிரி ஆகிடும். அழகாக நம்ம வெட்டி விட்டோம்னு சொன்னால் செடி முழுக்க வந்து பூக்களாக வந்து பூப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. மறக்காமல் செய்யுங்க. இது உங்கள் சூழ் நீங்கள் வாழ்கிற சூழலில் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை நீங்கள் தயவுசெய்து கடைப்பிடிக்கணும். மழை சூழலில் செய்ய தவிர்த்து மற்ற நல்ல வெயிலாக இருக்கிற நேரங்களில் நீங்கள் கிளைகளையும் ட்ரிம் பண்ணி விட்டுடுங்க. இல்லைன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் அந்த இலைகளை வந்து ட்ரிம் பண்ணிங்கன்னா வெயிட் வந்து தாழ தா தாழாமல் சாயிற அந்த நிலைமை வந்து மாறி போயிடும். நன்றி நண்பர்களே. இறை நாடினா இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம்.